ஓம் சக்தி. தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமியின் கடைக்கண்களே. பொங்கல் விழா. நாம் தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னு சொல்லுவோம். ஏனென்றால் நமது மரபும் கலாச்சாரமும் பண்பாடும் நம்மை அனைத்து இடங்களிலும் உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்லும் என்பதில் ஐயமில்லை. அந்த நிலையை நமக்கு அழைத்து சென்றதற்கு காரணம் என்ன என்றால், நமது முன்னோர்கள் பின்பற்றிய வழிபாடுகளும் முறைகளும் தான். இதில் நம்ம பொங்கல் விழான்னு கொண்டாடுறோம். பொங்கல் அப்படின்னு சொன்னா பொங்குதல், மிகுதல், வளர்ச்சி பெறுதல் அப்படின்னு அர்த்தம். அதை விழாவாகவே கொண்டாடுகிறோம். நம்மிடம் உள்ள பண்புகளையும் இயற்கையையும் நாம் செய்த சிறப்புகளையும் நம்மால் உழைக்கப்பட்ட உழைப்பின் மேன்மையையும் கொண்டாடக்கூடிய ஒரு நல்ல ஒரு விழா தான் பொங்கல் விழா. அதனை மனதில் வைத்துக்கொண்டு அதற்கு நன்றி, இயற்கைக்கு நன்றி கூறும் விழா என்றே நாம் பெயரிட்டு வைத்திருக்கின்றோம். அப்படியானால் மனித பண்பிலே நமக்கு ஒரு தனிச்சிறப்புண்டு. மனிதன் நன்றி கூற வேண்டும், நன்றி விசுவாசத்தோடு ஒருத்தர் இருக்கணும். அந்த உணர்வை இயற்கையிலிருந்தே நாம் ஆரம்பிக்கின்றோம். அது எப்பொழுது ஆரம்பிக்கப்படும் அப்படின்னு பார்த்தா, தமிழர் திருநாள் அப்படின்னு சொல்ற தை திங்கள் முதல் நாள் தமிழர்களின் புத்தாண்டு. ஆக இந்த புத்தாண்டு கொண்டாடும் போதே முதல் நாள்ல இருந்து வர்றோம் நம்ம. என்ன நடந்தவற்றை நம்ம மறக்கக்கூடாது இல்லையா? மார்கழி 30வது நாள் நமக்கு போகி நாள். போகினா என்ன? இதுவரை இந்த ஓராண்டில் எனக்கு செய்த நன்மைகளையும் இறைவனால் கொடுக்கப்பட்ட இயற்கைக்கும் நம்ம நன்றி சொல்லணும். எதுக்கெல்லாம் நன்றி சொல்லலாம்? பழையன கழிதல், புதியன புகுதல். அந்த பழையன அப்படின்னு சொல்லப்படுவது என்ன அப்படின்னு கேட்டா, நம் மனதுல இருக்கிற அகம் மாசு. யாராவது நமக்கு சின்ன ஒரு திட்டிருப்பாங்க, இல்லை கோபிச்சிருப்பாங்க, அவங்கள பழி வாங்கணும்னு ஒரு எண்ணம் இருந்திருக்கும், இல்லை சமுதாயத்து மேல கோபம் வந்திருக்கும், எனக்கு அதுக்கு கிடைக்கல, அது செய்யலை, இது செய்யலை அப்படின்னு. அவற்றையெல்லாம் கழிதல், அவற்றையெல்லாம் நீக்க வேண்டும். புதிய வருடத்தை நாம் கையாளும் பொழுதே அகத்தை புதுப்பிக்கணும். அப்படின்றதுனால பழையனவற்றை கழிந்து புதியனவற்றை உட்கொள்வது. அதற்கு வெளிப்படையாக செய்யறதான் பழைய பொருட்களை எல்லாம் எரித்து விடு. பழையது அப்படின்னா இனிமேல் பயன்படாத பொருட்கள், அது எரித்து கொள்வதனால் சாம்பலாகி அந்த சாம்பல் மீண்டும் உரமாகவே பயன்படும். அப்படியானால் இந்த ஓராண்டுல நமக்கு நடந்த நிகழ்வுகள் எல்லாம் மனதிற்கு ஒவ்வாம இருந்தாலும் அது நமக்கு ஒரு பெரிய ஒரு பாடமாகவே அமைந்திருக்கும்.
ஆனால் அந்த பாடத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு பிற கருத்துக்களை நாம் விட்டுவிட வேண்டும் என்பதை கொண்டாடக்கூடிய ஒரு விழா தான் போகி நாள். அந்த போகி நாள்ல என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னா, நம்ம வீட்டெல்லாம் சுத்தப்படுத்தி நம்ம இல்லுறை தெய்வம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம வீட்டு தெய்வம்னு சொல்லுவோம், குல தெய்வம்னு சொல்லுவோம், வீட்டுக்காத்த சீலக்காரின்னு சொல்லுவோம், வீட்டு அம்மன்னு சொல்லுவோம். நம் முன்னோர்கள் இதுவரை நம்ம வீட்டில் பெரியவங்களா இருந்திருப்பாங்க, அவங்க இறந்தவங்களா இருப்பாங்க. அவங்களை எல்லாம் நினைவூட்டி நிலைவாசலுக்கு நல்ல சந்தனம் குங்குமம்லாம் இட்டு மா இலை தோரணம் கட்டி அதில் காப்பு கட்டு ஒரு இலைன்னு வச்சுருப்போம். அந்த காப்பு கட்டு ஆவார இலை, வேப்பிலை, இந்த இலைகளை எல்லாம் சேர்த்து தோரணமாக கட்டி அழகுபடுத்தி அந்த அழகை மேன்மை கூட்டுவதாக அங்கிருந்து ஆராத்தியெல்லாம் பழங்கள்லாம் வச்சு நிலைவாசல்ல பழங்கள்லாம் வச்சு நிறைய ஆராத்தியெல்லாம் எடுப்போம். எடுக்கும் பொழுது என்ன தோன்றும் அப்படின்னு சொன்னா, என் இல்லுறை தெய்வங்களை, என் வீட்டில் உள்ள தெய்வமே வந்து இதுவரை எனக்கு எவ்வாறு துணை புரிந்தாயோ அதே மாதிரி நீ வரும் ஆண்டுகளிலும் நீ எனக்கு துணையாக இருந்து எனது நன்மை தீமையை நீ சரி செய்து கொடுக்கணும். மகிழ்ச்சியிலும் நீ இருக்கணும், மகிழ்ச்சி அல்லாத செயல்களா இருந்தாலும் நீ நல்வழிப்படுத்துவதற்காக துணையாக வா என்று வேண்டக்கூடிய நாள் தான் போகி நாள். இன்னும் ஒரு படி மேல போய் என்ன சொல்லலாம் அப்படின்னு சொன்னா, 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் நம்ம வீடுகளில் இருந்தாங்கன்னு சொன்னா அந்த குழந்தைகளை இந்த போகி நாள் அன்று நல்லா குளிக்க வச்சு துணிமணியெல்லாம் புதிய உடையெல்லாம் கொடுத்து போட விட்டு அந்த பிள்ளைக்கு பச்சரிசியெல்லாம் மஞ்சள் கலந்து அதில் பூ, அதில் இழந்த பழம் போன்ற இயற்கை பழங்கள் எல்லாம் போட்டு அதுக்கு அர்ச்சனை செய்து அந்த குழந்தைகளை உட்கார வச்சு ஆராத்தியெல்லாம் எடுத்து, கடவுளே இந்த குழந்தைகள் தான் வருங்கால தூண்கள், இவர்களெல்லாம் என் வீட்டையும் நாட்டையும் என்னுடைய வம்சத்தையும் தழைக்க வைக்க போறவங்க, அவங்களுக்கு நல்ல விருத்தியான எண்ணங்களை புகுத்த வேண்டும். இதுவரை குழந்தைகள் அறியாத நிலையில் இருக்கிறார்கள். 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தை அப்படித்தானே இருக்கும். ஆக நல்ல நிலைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளக்கூடிய ஒரு நாள் தான் போகி நாள். இப்படி பல்வேறு சிறப்புகளை எல்லாம் நம் முன்னோர்கள் கொண்டாடி இருக்கிறாங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அப்படி கொண்டாடி இருக்காங்களா? ஆமா, கொண்டாடி இருக்கிறாங்க. அன்னப்பிரசன்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுறது நம்ம இலக்கியத்திலே சொல்லுது. இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் பின்பற்றி இருக்கிறாங்கன்ட்டு. அது ஒரு பெரிய வித்தையாகவே இருந்தது. படிக்கும் பொழுது, பார்க்கும் பொழுது, நாமும் அதை பின்பற்றும் பொழுது. ஒரு குழந்தைய தவழ்ற வயதில் இருக்கிற பிள்ளைய அப்படியே படுக்க வச்சு அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஒரு பாத்திரத்தில் சக்கரை பொங்கல், ஒரு பாத்திரத்தில் புஸ்தகம், ஒரு பாத்திரத்தில் நகை, ஒரு பாத்திரத்தில் பணம், ஒரு பாத்திரத்தில் கத்தி, இந்த 4 5ஐயும் வைத்து அந்த குழந்தைய நடுவில் விட்டோம்னா அந்த குழந்தை தவழ்ந்து போகுது.
போய் எதை முதல்ல பிடிக்குதோ அதுதான் அதோட விருத்தி அப்படின்றத நம்பிக்கையை பெற்றோருக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடியது. ஆக ஏனென்றால் நம் நல்வழி தீவழி என்று ரெண்டு இருக்கு. அதை பகுத்து ஆராய்ந்து நம் வழி நடத்த வேண்டும் என்பதற்காக இப்படி விழாக்கள்லாம் நம்ம முன்னோர்களும் கையாண்டு இருக்கிறாங்க, நம்மளும் அதை வைக்கிறோம். அது மாதிரி இந்த போகி நாள்லையும் குழந்தைகளையெல்லாம் ஆராதிக்கக்கூடிய ஒரு நன்னாளாக இருக்கு. ஆக இவ்வளவு சிறப்புமிக்க போகி நாள்ல நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம், பழசெல்லாம் தூக்கி போட்டு தெருவுல நடு வீதியில போட்டு எரிக்கிறது தான் போகி நாள்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்குள்ள இவ்வளவு உள்ளுரை இருக்கு. அப்போ நம்ம முன்னோர்கள் அறிவாளியா, நாம் அறிவாளியா? அவர்கள் தானே சிறப்பு ஆண்டோர் இல்லையா? நம்ம அனுபவித்தவர்கள் அனுபவம் தான் பெரிய பாடம். மூத்தோர் சொல்லும் முள்ளிநல்லிக்காயும் முன்னால் கசக்கும் பின்னால் இனிக்கும். அந்த சிறப்புக்குரிய நன்னாளை கொண்டாடுவதுதான் போகி. அடுத்த நாள் சங்கராந்தின்னு சொல்லுவோம், அல்லது தைப்பொங்கல் அப்படின்னு சொல்லுவோம், அல்லது மனைப்பொங்கல்னு சொல்லுவோம். சூரிய பகவானுக்கு முதல் நாள் நம்ம செய்தோம் இல்லையா, வீடெல்லாம் சுத்தப்படுத்தணும், எல்லாத்தையும் ஆராதிச்சோம், முன்னோர்களை போன ஆண்டை வழி நடத்துகிறோம். புத்தாண்டு பிறக்குது தை 1ஆம் நாள். சூரிய பகவானே நீ முழுமையாக ஏற்றுக்கொண்டு எம்மை நல்வழிப்படுத்து அப்படின்னு சொல்லி என்ன பண்றோம், சூரிய பகவான் இயற்கையும் செயற்கையும் சேர்ந்த ஒரு வேளாண்மை செய்த பச்சரிசி, புத்தரிசி, புது நெல், புது கரும்பு, நெல் வகைகள்லாம் வச்சு நம்ம 21 காய்கறிகள் வைப்பாங்க. அது என்ன அர்த்தம் அப்படி 21 காய்கறிகள்னா, தரையில் விளைந்தவை, கொடியில் விளைந்தவை, மரத்தில் விளைந்தவை, இத்தனையும் சேர்ந்தாதான் நம்ம உடம்புக்கு இந்த ஆண்டு முழுவதும் இந்த உணவு வகையெல்லாம் நம்மளை பக்குவப்படுத்த போகுது அப்படின்னு சொல்லி இந்த காய்கனியெல்லாம் படையலுக்கு வைத்து புத்தரிசியை நம்ம வந்து புது பானையில், மண்பானையிலையோ பித்தளை பானையிலையோ எந்த பானையில இருந்தாலும் சரி வைத்து வாசல்ல பொங்கல் வைத்து சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லி பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ஒரு பெரிய உத்வேகமே வந்துடும். ஆம், இந்த ஆண்டு எனக்கு புதுசாக பிறந்திருக்கிறது, நல்வழிப்படுத்த போகிறது, நாம் அனைவரும் சந்தோஷமாக இருக்க போகிறோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. எண்ணிய எண்ணியாங்க எய்துபர் எண்ணியர் திண்ணியராக பெறின் அப்படின்னு வள்ளுவர் சொல்வாரு. சுழன்றும் ஏற்பின்னது உலகம் அப்படின்னாரு. இந்த என்ன சுத்து சுத்தினாலும் நம்ம வந்து விவசாயத்தை தான் நம்ம அடிப்படையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆக அது முதல்ல நன்றி கூறும் விழா. பிறகு அந்த நாளை நம் இனி சுவையோடு இனிப்போடு கொண்டாடுகிறோம். ஒவ்வொரு அன்றைக்கு பனங்கிழங்கு வைப்போம், சக்கரவள்ளி கிழங்கு வைப்போம், கத்தரிக்காய், வெண்டைக்காய், நாட்டுக்காய்கள்னு சொல்லக்கூடிய அத்தனையும் வைப்போம். இதுல எந்த வித மருந்தகமும் சேர்க்கப்படாத உணவு வகைகள் தான் அதிகமாக இடம்பெறும். அது வந்து எந்த இடையூறையும் விளைவிக்காது. நாமும் சந்தோஷமாக சாப்பிடுவோம். சாப்பிட்டு முடிச்ச பிறகு மறுநாள் மாட்டு பொங்கல். மாட்டுன்னா செல்வ பொங்கல். ஒரு உழவனுக்கு மிக மிக முக்கியமாக உதவி புரியக்கூடியது என்னன்னு கேட்டா செல்வம், லக்ஷ்மி. அந்த செல்வ பொங்கலுக்கு அதுக்கு என்ன பண்ணோம், என்னவெல்லாம் மனிதர்களுக்கெல்லாம் அலங்காரம் செய்வோமோ அதே போன்று மாட்டுக்கும் குளிக்க வைத்து குளிப்பாட்டி அதுக்கு சந்தன குங்குமம் வச்சு மாலை போட்டு புத்தாடை கொடுத்து துண்டெல்லாம் கழுத்துல கட்டி பெருமிதம். அது பக்கத்துல நிற்கும் போது நமக்கே ஒரு பெருமிதம், இங்க பாரு என்னுடைய செல்வத்தை, நான் எவ்வளவு பெரிய பணக்காரன்னு பார். இந்த இயற்கையும் நானும் ஒன்று சேர்றோம். அந்த அது விலங்குன்னு சொல்றோம், விலங்கு கிடையாது. என் வீட்டோட பெருஞ்செல்வம், என் வீட்டோட பெரிய பணம் அதுதான். அது சிறப்பாக இருந்ததுன்னா என் வீடு சிறப்பா இருக்குன்னு அர்த்தம். அதில் இருக்க சாணத்தை பயன்படுத்துறேன், கிருமி நாசினியாக பயன்படுகிறது. பால் அருந்துறோம், அதனால் நாங்கள் சக்தி வலுப்பெறுகிறோம். அதில் இருக்க சாணத்தை வந்து அடுப்பெரிக்கிறோம், விபூதிக்காக பயன்படுத்துகிறோம். இப்படி பல விஷயமும். ஆக அத்தனை சிறப்புக்குரிய மாட்டுக்கு எல்லா விலங்குகளையும் வைத்து அன்றைக்கு பொங்கல் இட்டு நாம் அதற்கு நன்றி செலுத்துகிறோம். மறுநாள் தான் கணு பொங்கல் அல்லது காணும் பொங்கல்னு சொல்லுவோம். ஆக கணு பொங்கல் அல்லது தம்பி ஒரு நிமிஷம்.